பெரிய ஒரு சம்பவமே நடந்துச்சு உமிங்லாலேருந்து ரிட்டர்ன் வரப்போ. Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம நயமால தான் இருக்கோம். நம்ம இப்போ இன்றைக்கி எங்கே போகிறோம்னா உமிங்லா தான் போக போகிறோம். உமிங்லாக்கு வந்து ஹான்லே தான் பக்கம். ஹான்லேல வந்து பெட்ரோல் பங்க் கிடையாது. அதனால் நைமாலா வந்துட்டோம். நைமாலா ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே மவுண்டைன் ஹோம் ஸ்டேன்னு ஒரு இதில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஸோ வந்து நைமாலா தான் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ அப்படியே பெட்ரோல் அடிக்க போகணும். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு வீக் டே, எப்படியா நம்ம போய் ஆகணும். ஸோ வாங்க கைஸ், அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட் ஆம்லேட் தான் சாப்பிட்றோம். ஸோ சாப்பிட்டுட்டு எவ்வளோ சீக்கிரம் போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் போகணும். கிளைமேட் வேறு நல்லாயிருக்கு. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம்.
மவுண்டைன் ஹோம் ஸ்டேல தான் ஸ்டே பண்ணோம். இங்கேருந்து அப்படியே வந்து ஹான்லேக் தான் போகிறோம். ஹான்லே இங்கேருந்து செவன்ட்டி கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. ஸோ வந்து திருப்பி நம்ம இங்கே தான் வரணும். ஸோ அதனால் இங்கே தான் பெட்ரோல் பம்ப் இருக்குது. அதனால் நான் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இங்கேருந்து நம்ம இப்போ ஹேண்ட்லே தான் போகிறோம். நைமால தான் பெட்ரோல் பம்ப் ஒன்று அங்கே தான் ஃபில் பண்ணிக்கணும். ஸோ ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஹேண்ட்லே தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு பெட்ரோல் பம்பில் தான் நம்ம பெட்ரோல் போட்டோம். நூற்றி நாலு ரூபா ஒரு லிட்டரு. அதே மாதிரி நமக்கு ஹேண்ட்லே போக இன்னும் எழுபது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதாங்க நயமா, இங்கே தான் பெட்ரோல் கிடைக்கும். உமிங்களா போகிறதுக்கு ஹேண்ட்லேயில் கிடைக்காது. ஸோ வந்து நம்ம இங்கேயே போகிற மாதிரி இருக்கும் நயமால. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஹேண்ட்ல இங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் இருக்குது. முப்பத்தாறு கிலோமீட்டர் வந்தாலும் அந்த ரோட்டில் தான் பாதி தூரம் போகணும்னு நினைக்கிறேன். அப்பா அந்த ரோட்டே ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த ரூட்டை ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னானா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எங்கள் துர்புக்லேயே, ஆமாம் ஆமாம் துர்புக்லேயே நீங்கள் வந்து எவ்வளோ அதிகமாக பெட்ரோல் வாங்க முடியுமோ துர்புக்லேயே நீங்கள் வந்து உமிங்களா போகிற அளவுக்கு பெட்ரோல் வாங்கிட்டீங்கன்னா நேராக ஹான்லேயில் போய் ஸ்டே பண்ணிடணும். ஹான்லேலேருந்து உமிங்களா ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். ஸோ வந்து இந்த ஒரு எழுபது கிலோமீட்டர் வந்து இந்த ரோடு கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால நீங்கள் வந்து துர்புக்லேயே ஃபுல்லாக பெட்ரோல் கேரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அப் டு துர்புக்கில் உமிங்களா போகிற அளவுக்கு ரிட்டர்ன் நமக்கு எப்படி போகும்னு தெரியலை. ஸோ நீங்கள் வந்து துர்புக்லேயே ஃபுல்லாக பெட்ரோல் வாங்கிட்டீங்கன்னா நம்ம வந்து இந்த நயமா வர தேவையில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெட்ரோல் கேரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த நயமாக்குள்ளே வந்து தான் போகணும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கிலோமீட்டர், ஒரு முப்பது இருபத்தஞ்சி டு முப்பது கிலோமீட்டர் முன்னாடி ஒரு டேர்னிங் மாதிரி வரும். நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்த வழியிலே போயிடக்கூடாது. ஒரு டேர்னிங் மாதிரி வரும். அதில் நம்ம வந்து பெர்மிட்டையும் வெஹிக்கிள் லைசன்ஸையும் காட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து அந்த ஆஃப் ரோடுக்கு போகணுமோ அப்படின்னு பயந்தேன். ஸோ வந்து அந்த ரூட்டுக்கு நம்ம போக தேவையில்லை. ஸோ வந்து எவ்வாடா அந்த ரோட்டு போக வேண்டாம். ஸோ வந்து வேற ஒரு ரூட்டில் தான் நம்ம போக வேண்டியிருக்கு. ஐயோ டமால். ஸோ அவர் அந்த ஒரு இடத்துல என்ட்ரி காட்டணும். என்ட்ரி காட்டிட்டு அப்படி போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கேட்டுக்கோங்க, எப்படி எப்படி எங்கே எங்கே ஏதாவது டேர்னிங் இருந்தாலே கேட்டு கேட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் கொஞ்சம் தூரம் ஃப்ரெண்டில் போயிட்டேன். போயிட்டு அப்புறம் ஒரு ஆர்மி வண்டிட்டு கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க. ஸோ அப்புறம் கேட்டு திருப்பி வந்தேன். அப்புறம் இங்கே என்ட்ரி போட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். நம்ம நயமா வந்து ஸ்கிப்பே பண்ண முடியாது. எப்படி நம்ம நயமாவுக்குள்ளே வந்து தான் ஹான்லேக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. அப்படி நயமாக்குள்ளே நம்ம வந்தோன்னா பெட்ரோல் போட்டுட்டு ஹான்லே வழியாக போகலாம். நயமாவில் போய் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஃப்ரண்டில் போய் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே பின்னாடி ஓடி பின்னாடி வந்து தேவையில்லாத கேரி பண்ணிவிட்டு ஹான்லே போகலாம். இல்லை நம்ம நயமாவில் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே நயமாலேருந்து ஹான்லே போய் ஹான்லேருந்து உமிங்களா போகலாம். ஸோ பெட்ரோல் மட்டும் நம்ம ஹான்லேல தான் ஸ்டே பண்ணணும்னா நம்ம நயமாவில் பெட்ரோல் வாங்கிட்டு ஹான்லேல போய் நேரம் ஸ்டே பண்ணலாம். இல்லை நயமாவில் கூட ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ வந்து எப்படி நம்ம நயமாக்குள்ளே அந்த ஆஃப் ரோடு ரோடு வந்து தான் ஆகணும். ஸோ வேறு வழியே இல்லை. மணாலி போகிறதுக்கு நம்ம நயமாலேருந்தே மணாலியும் போய்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு பார்த்துட்டு போகும்போது சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து ஹான்லே தான் போயிட்டுருக்கோம். ரோடெலாம் சூப்பராக தான் இருக்குது. ஹான்லே போகிறதுக்கு இன்னும் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. டைம் வந்து பத்து பத்து கிட்ட ஆகுது. ஸோ வந்து இன்னொரு பதினொன்றுக்குள்ளே நம்ம வந்து ஹான்லே போயிடலாம். ஹான்லே போயிட்டு என்ன நடக்குன்னு பார்க்கலாம், என்ன போகிறோன்னு. ஸோ ரோடெல்லாம் செம்மையாக இருக்குது. ஹான்லே போகிற ரோடு சூப்பராக இருக்குது. பாலைவனம் மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து தூசி காற்றெல்லாம் அடிச்சுன்னா அவ்வளோ மண் நம்ம மேலே தான் படும். அந்த மாதிரி குட்டி பாலைவனம், குட்டி ராஜஸ்தான் மாதிரி தான் இருக்குது இந்த ஒரு இடம் ஹான்லே. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வெயில் அடிச்சு ஆனாலும் கை நல்லா ஃப்ரீஸ் ஆகுது. க்ளவுஸ் வந்து இந்த வின்டர் டைமில் லடாக் ரைட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ ரேட்டுக்குன்ன க்ளவுஸ் போட முடியுமோ அவ்வளோ ரேட்டுக்குன்ன க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இந்த க்ளவுஸ்லாம் நார்மல் ரைடுக்கு தான், ரெண்டாயிரம் ரூபா க்ளவுஸ்லாம். கை விண்ணு விண்ணுன்னு இருக்கு. ஆனால் நான் மேனேஜ் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் அந்த ஒரு தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. எல்லாருமே இது ஒன்று தான் வச்சுருக்காங்க. நம்ம நிறைய பார்க்கலாம், ஏகப்பட்ட ஆடு பார்க்கலாம். காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ லடாக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஆடு வந்து வருது. ஸோ அங்கே பாருங்க, அங்கேயே நிறைய பேர் மேய்ச்சிட்டு இருக்காங்க. நிறைய அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணலாம், உல்ஃபு ஸ்பாட் பண்ணலாம். அப்புறம் லடாக்கில் பூனை ஸ்பாட் பண்ணலாம். அப்புறம் குதிரை, ஒரு மான் வெரைட்டி, நிறைய வித்தியாசமான பறவைங்க, நிறைய அனிமல் நம்ம ஸ்பாட் பண்ணலாம் இங்கே லடாக்ல. ஸோ வந்து அதாவது அந்தந்த டைமில் பார்க்கலாம். ஆன்லைன் வந்து நமக்கு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வந்து நான் அந்த ஒரு மானு, குதிரை, செம்ம செம்ம க்யூட்டாக இருந்தது குதிரைலாம். அப்புறம் இந்த செம்மறி ஆடு நிறைய பார்க்கலாம். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே ரோடை பார்த்துக்கிட்டே போங்க, ஏதாவது ஒன்று கிடைக்கும். இதுவரை பார்க்கவே இல்லை. இவ்வளோ நேரம் தனியாக ஓட்டிகிட்டு இருந்தேன் எனக்கு இப்போ தான் ஒரு ஏழு எட்டு பைக் போகுது. ஃபஸ்ட் டைம் இந்த ரோட்டில் நான் இப்போ தான் ஒரு எட்டு பைக்கே பார்க்குறேன். இதுவரை லடாக் வந்து ரீல்ஸில் வந்து அவ்வளோ பைக் போகும். இப்போ நான் போகும்போது யாருமே இல்லை. ஏன்னா வந்து இது வின்டர் சீசன். நான் வந்து அவ்வளோ பைக் போகும் அந்த மாதிரிலாம் நினச்சி வந்தேன். ஆனால் இப்போ தான் நான் ஒரு எட்டு பைக்கே பார்க்குறேன் ஆன்லைனில். ஆன்லைன் போகிறதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் முன்னாடி. ஸோ வந்து அந்த ஸ்டார்டிங்கில் எப்போவுமே அந்த டைமில் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த டைமில் தான் ஆட்கள் நிறைய வருது. இந்த டைமில் ஆட்கள் கம்மி தான். ஆன்லைன் இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அடுத்து ரெண்டு பைக் வருது. இன்னும் ஹேண்ட்லே நமக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ இப்போ ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து வியூ எல்லாம் செமையாக இருக்குது. சும்மா பாருங்க இறக்கும். ஸோ நல்லா எல்லாரும் போட்டு வண்டியை போட்டு நல்லா ஆஃப் ரோடு அடித்து விளையாண்டுருக்காங்க ஃபுல்லாக எல்லா இடமே. ஸோ இப்படி இப்படி ஏத்தமாக உள்ள இடத்துலையுமே செமையா எல்லாரும் போட்டு பைக்கை போட்டு பைக்கு காருன்னு போட்டு எல்லாம் அடிச்சு சொல்லியிருக்காங்க. பாருங்க ரோடு இங்கே இருக்கு, எல்லாரும் அங்கே அந்த சைடு ரோடெல்லாம் போட்டு அடிச்சு விளையாண்டு தள்ளியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்கன்னு லடாக்ல மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம நம்ம தனியாக போயிட்டு இருக்காங்க, யாருமே இல்லை. ஸோ வந்து இப்படி எப்படி நான் லடாக் போய் நினச்சி கூட பார்க்கல. இப்போ நம்ம உமிங்லா பாஸ் போயிட்டு இருக்கோம். யாருமே இல்லை. அப்பப்போ ரெண்டு பைக்கு அப்படி போகுது. ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். நம்ம ஹான்லே தான் போயிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி சம்திங் கிலோமீட்டர் இருக்கு. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து ஹன்லே போகிற ரோட்டில் தான் இருக்கோம். லோமா ஹன்லே ரோட் பதினாலாயிரத்தி நூற்றி பத்து அடி உயரத்தில் இருக்கும். சியாச்சன் பேஸ் கேம்ப் ஓடி ஹையர் தென் பிளேஸில் நம்ம இருக்கோம். ஹையர் ரேஞ்சில் ஹையர் ஃபீட்டில் பதினோலா பதினாலாயிரத்தி நூற்றி பத்து அடி உயரத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மவுண்டைன் தான். இன்னும் நமக்கு ஒரு பதினஞ்சு பதிமூணு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு, மைக் சார்ஜ் ஒன்று போயிடுச்சு. அடுத்து இன்னொரு எடுத்து மாட்டியிருக்கேன். ஸோ வாங்க அப்படியே ஹன்லே தான் போகிறோம். இன்னும் வந்து பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. எழுபத்தி நாலு கிலோமீட்டரில் தான் எழுபத்தி நாலு கிலோமீட்டர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு பாயிண்ட்டே குறைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு மைலேஜ் தான் இது. இன்னும் வந்து ஹான்லே எட்டு கிலோமீட்டர் இருக்குது. எழுபத்தி நாலு கிலோமீட்டரில் தான் ஃபஸ்ட் பாயிண்ட்டே போயிருக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஹான்லேலேருந்து கொஞ்சம் பைக்கர்ஸ் வந்தாங்க.
எழுபது கிலோமீட்டர் அப்படிங்காங்க உமிங்லா. எப்போ ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ வந்து நான் அப்படி போகிறேன். எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆகுது உமிங்லா, இது ஹான்லே வர்றதுக்கு நயமாலேருந்து. இப்போ நம்ம வந்து உமிங்லா தான் போயிட்டுருக்கோம். தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். உமிங்லா தான் போயிட்டுருக்கேன். ஆனால் வந்து வெளியில் போட்டாங்க, போயிட்டு நாத்திக்கு போயிட்டு வந்தாங்க, உயிர் தப்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகலான்னு சொல்லிட்டு நானும் போயிட்டுருக்கேன். பெட்ரோல் வேறு எக்ஸ்ட்ரா கேரி பண்ணல. தொண்ணூறு கிலோமீட்டர் முடிஞ்சு இங்கே பெட்ரோல் பம்பே கிடையாது. ஸோ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரியல. அதனால ஒரு கடையில் பெட்ரோல் வாங்கியிருக்கேன். அஞ்சு லிட்டர் வந்து எழுநூறுவா எழுநூறுவா சொன்னாங்க. கொடுத்துட்டு வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ எவ்வளோ தூரம் விடுவாங்கன்னு, எவ்வளோ தூரம் வரைக்கும் போவேன்னு தெரியாது. ஆனால் நான் ஒரு ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். நான் இவ்வளோ தூரத்துக்கு பைக்கில் போகலாம், நான் எழுபது கிலோமீட்டர் தான் பைக்கே விடுவாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் முப்பத்தி நூறு கிலோமீட்டர் கிட்ட இப்போவே வந்தாச்சு. ஸோ பார்ப்போம் எவ்வளோ தூரம் போக முடியும்னு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஃபில் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஒரு அண்ணா வச்சு. சரி, எவ்வளோ தூரம் ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஃபில் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஓரளவுக்கு ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அப்படியே மிச்சத்தை வச்சு அப்படியே போயிடலாம். ஒரு அஞ்சு. Thank you. So ஒரு அண்ணா அண்ணா நமக்கு ஃபில் பண்ணி தந்தார். ஸோ அப்படியே கொஞ்சம் ஃபில் பண்ணியாச்சு. கொஞ்சம் வேஸ்ட் ஆச்சு. சரி பரவாயில்ல, வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ரோடு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால எல்லோரும் கேர்ஃபுல்லாக வந்து வந்துக்கோங்க. ஸோ ரோடு போகிற வழி ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரோடே இருக்காது. நம்ம இந்த வண்டி தடங்களை வச்சு தான் நம்ம பாட்டுக்கு போகணும். யாருமே ஃப்ரெண்ட்லேயும் இல்லை, பின்னாடியும் இல்லை. நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் அப்படியே போக பார்ப்பேன். ஸோ இப்படியா போக பார்க்கணும் கண்டிப்பாக. இவ்வளோ தூரம் நம்ம ரிஸ்க் எடுத்து வரோம். ஸோ அது வந்து எனக்கு போயிடலான்னு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. பார்ப்போம், எப்படியாவது போயே ஆகணும் கைஸ் கண்டிப்பாக உமிங்லாக்கு. நான் போயிட்டுருக்கேன், வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரோடா அது என்ன ஏது ஒன்றுமே நமக்கு தெரியாது.
இப்படிதான் போகணுமா அது கூட எனக்கு தெரியாது. ஆனால் வந்து வண்டி தடம் வந்தால் வண்டி தடத்தை வச்சு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கணக்கில் தான் நான் போயிட்டுருக்கேன். யாருமே இல்லை கைஸ், ஆனால் ஒரு ஈ காக்கா கூட இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். எப்படியா கரெக்டாக போயிடணும் சாமி. வாங்க பாருங்க, ஒரு ஆள் ஒன்றுமே இல்லை. ஸோ வாங்க கைஸ், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். போயிட்டா நம்ம தான் ஆள், போயிடணும் எப்படியா. வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். இன்னொரு முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் அப்படியே ஒரு அண்ணா பார்த்தேன், அவர் சொன்னார். ஸோ வந்து அந்த ஒரு போர்டு ஒன்று தெரியும், அதுலேருந்து அப்படியே ரைட் சைட்லேயே போயிட்டே இரு, ஷார்ட்கட்ல எல்லாம் போகாத அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து நான் போயிட்டுருக்கேன், பார்ப்போம் எப்படின்னு. வாங்க, சூப்பராக இருக்கு கைஸ். குதிரை ஓடுது, யாருமே இல்லை கைஸ். ஆனால் ரோட்டில் நம்ம மட்டும்தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஏதோ கொஞ்சம் வண்டி வர்றது மாதிரி இருக்கு. குதிரை செம்மையாக இருக்கு. ஸோ வந்து நம்ம ஓரளவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கேன். ஸோ வாங்க கைஸ், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ யாருமே இல்லை, தனியாக போயிட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி யாருக்கா யாராவது உங்களை தனியாக போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படி எப்படி இல்லாமல் பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டுருக்கேன். ஸோ செம ஸ்கிட்டு கைஸ். ஆனால் எப்பா எப்படியோ பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டேன். அப்பா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணியிருக்கோம் நைமாலேருந்து. ஸோ வந்து வண்டி தடம் இருக்குது, அது ஒன்று நம்பி தான் அப்படியே போயிட்டே இருக்கேன். யாருமே இல்லை கைஸ், ஒரு வண்டி கூட. ஒரு ஆர்மி கேம்பு மட்டும் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ தெரியுது. ஸ்னோ பார்த்தோன்னே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, கரெக்டாக தான் வாரோம் அப்படின்னு. ஸோ வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த இதில் உம்மிங்களான்னு போட்டிருக்காங்க இந்த சைடில். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு போர்டு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே ரோடு போட்டிருக்காங்க, இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல. சந்தோஷமா இருக்கு. அப்பாடா ரோடை பார்த்தோன்னே சாமி, இவ்வளோ நேரம் ஆஃப் ரோட்டில் வந்துட்டு இப்போ ரோடை பார்த்துட்டேன் கைஸ். ரோட்டில் போயிட்டுருக்கேன், ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த குதிரைகள்லாம் செம்ம க்யூட்டாக இருக்கு. ஸோ வாங்க கைஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நான் உம்மிங்களாக்கும் சோலோவா வர வேண்டிய நிலைமையா இருக்கு. பாருங்க, ஒரு ஈ காக்கா கூட இல்லை கைஸ். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. உம்மிங்களா போயிட்டுருக்கேன். ஸோ வந்து யாருமே இல்லை, குதிரைங்க மட்டும்தான் இருக்கு, வேற யாருமே இல்லை கைஸ். சத்தியமா இந்த மாதிரி நான் உம்மிங்களா வருவேன் கனவுல கூட நினச்சி பார்க்கல. இந்த மாதிரி யாராவது சோலோவா போயிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்டா சொல்லுங்க. நம்ம ஆக்டிவால உம்மிங்களா போயிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் போகிறேன், போயிட்டே இருக்கேன்.
ஸோ வந்து இவ்வளோ தூரம் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ இந்த ஒரு மூமெண்ட்டே நான் பெருசாக நினைக்கிறேன். ஸோ வாங்க போயிடலாம், அவ்வளோதான். இன்னும் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இருபது கிலோமீட்டர்னு அப்படி போட்டிருக்காங்க. உமிங்லா தான் நான் போயிட்டுருக்கேனானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. யாருமே இல்லை கைஸ். உமிங்லா தான் போர்டு போட்டிருந்தாங்க. இது உமிங்லா மாதிரி தான் இருக்குது. நான் பெருசாலாம் பார்த்ததில்லை. டைம் வந்து ஒன் தேர்ட்டி ஆகுது. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குன்னு போட்டிருக்கு. அது உமிங்லா தானா என்ன எனக்கு தெரியலை. ஆனாலும் நான் போயிட்டுருக்கேன், ரோடெல்லாம் இருக்குது. ஸோ வந்து நான் போயிட்டுருக்கேன். ஸோ என்ன கணக்குன்னு தெரியல, நான் போயிட்டுருக்கேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ செம்ம வியூ கைஸ். ஆனால் வாங்க, இன்னும் கொஞ்சம் தான் அடித்து தள்ளிடலாம் வாங்க.
நுர்புலா டாப் முடிச்சுட்டு அங்கேருந்து உமிங்லா தான் போயிட்டுருக்கோம். உமிங்லா போகிற வழியில் நுர்புலா டாப்னு ஒன்று வரும், அதுக்கப்புறம் தான் இது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நான் போயிட்டுருக்கேன். உமிங்லா வேறு தான் போட்டிருக்காங்க. கைஸ், இன்னும் உமிங்லா போகிறதுக்கு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்கான். நான் இந்த சிம்சு அந்த இது வந்தால் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தானா இன்னும் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்காங்க கைஸ். சல்லத்தனம், ரொம்ப தூரம் இருக்கு போல. ஸோ போயிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இன்னும் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது உமிங்லா பாஸ் போகிறதுக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
உமிங்லா பாஸ்க்கு வந்து இன்னும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. அதே மாதிரி இங்கே அந்த ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் முன்னாடி ஹோம் ஸ்டேலாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப யாருக்கா லேட் ஆச்சுன்னா இங்கே கூட தங்கிக்கலாம். ஆனால் இருக்குது, ஆனால் கன்ஃபார்மாக இருக்கான்னு தெரியல. ஆனால் போர்டெல்லாம் போட்டிருக்காங்க, ரெண்டு ஹோம் மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய ஹைட்டில் ஹோம் ஸ்டே வச்சுருக்காங்க. ஸோ எப்படி தான் தெரில. ஸோ மாசு கைஸ், இன்னும் நமக்கு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குது.
கைஸ், இன்னும் உமிங்லா பாஸ் போகிறதுக்கு ஒன்லி ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்துட்டேன். ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸாக தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஜஸ்ட் நமக்கு ஒரு பதினாலே பதினாலு கிலோமீட்டர் தான். ஐஸ் எல்லாமே மெல்ட் ஆகி போயிட்டுருக்கு. அங்கங்கே ரெண்டு ஒரு சின்ன கிராசிங் மாதிரி தான் வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி வந்துட்டேன். ஸோ இன்னும் நமக்கு ஒரு பதினாலே பதினாலு கிலோமீட்டர் தான் கைஸ். அடிச்சு தள்ளிடலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போக தான் போகிறோம். கைஸ், இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ரோடு போட்டுட்ருக்காங்க. இன்னும் நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. பத்து கிலோமீட்டர் முன்னாடி நம்ம ப்ரோஸ் வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க.
ஸோ வந்து போகலாமான்னு கேட்டேன், போ போ ஜாப் ஜாப்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் நமக்கு ஒரு பத்தே பத்து கிலோமீட்டர் தான். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். கைஸ், இன்னும் நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது. லாஸ்ட் பத்து கிலோமீட்டர் வந்து இந்த ரிஸ்ட்டு வலிக்க வலிக்க நான் திரும்பி வந்துட்டுருக்கேன். சாமி பாட்டை ஒவ்வொரு பாட்டையாக பாடி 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 வலியை ம மறுக்க வச்சியாக நான் வந்துட்டுருக்கேன். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. We are now higher than Everest base camp. உண்மைங்களா வரப்போகுது. பத்தொன்பதாயிரத்தி பத்தொன்பதாயிரத்தி இருபத்தி நாலு அடி உயரத்தில் இருக்கும். கை விரிஸ்ட்டு வலிக்க வலிக்க நான் வந்துட்டுருக்கேன். ஸோ வந்து எப்பா முடியல கைஸ், வண்டியை கூட ஓட்டி வந்துடுவேன். எனக்கு அந்த விரிஸ்ட்டு வலி எப்பா ஒவ்வொரு பாஸ்லேயும் கடைசி அந்த பத்து கிலோமீட்டருக்கு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். இந்த விரிஸ்ட்டு வலி அவ்வளோ வலி வலிக்குது. ஸோ வந்து சிசி கம்மிலாம் பிரச்சனை இல்லை கைஸ், மைண்ட் செட் தான் மேட்ரு. இன்னும் நமக்கு ரெண்டே கிலோமீட்டர் தான் உமிங்களா. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். உமிங்களா பாஸ் ரீச் ஆக போகிறோம். லாஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்னோ கிடக்கு. அதுலேயே நம்ம ஸ்லோவாக வந்தோன்னா ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்னோ கிடக்கு. அந்த வண்டி வழுக்கி விடுற அளவுக்குலாம் அவ்வளோ தூரம்லாம் இல்லை. ஸோ வந்து ஏன் செக் பண்ணாமல் இப்படி விடாமல் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து நல்ல வேலை நான் வந்துட்டேன். நானும் வர வேண்டாம் தான் நினச்சேன், காரில் ஏதாவது போகலாம் அப்படின்னு. சரி ஒரு ட்ரை பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரீயாக கிடக்கு. எனக்கு தான் ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி உமிங்களா பாஸ் இருக்குது. ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஸ்னோ கிடக்கு, அவ்வளோதான். Yeah we done and dusted. கொஞ்சம் உடம்பு வச்சு புஷ் பண்ணி இது பண்ணால் போதும், போயிடலாம். கைஸ் ஃபைனலாக நம்ம வந்து உமிங்களா டாப்புக்கு ரீச் ஆகிட்டோம் கைஸ். யார் வர முடியாதுன்னு சொன்னாங்களோ என் மேலே நம்பிக்கையை போட்டு வந்தேன். உமிங்களா ஜீரோ கிலோமீட்டர்ஸ். யோ ஃபைனலி கைஸ் ஃபைனலாக நம்ம ரீச் ஆகிட்டோம் கைஸ் உமிங்களாக்கு.
யார் வர முடியாதுன்னு சொன்னாங்களோ இந்த கிளைமேட்டில். ஸோ நான் என் வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன் கைஸ். ஃபைனலாக மனசே கேட்கல, இன்னைக்கு வர முடியாதுன்னு நாங்கள் நான் வந்து காட்டிட்டேன் கைஸ். பாருங்க, உங்களா டாப் ரீச் ஆயிட்டோம். லவ் யூடா மாப்பிள்ள. கைஸ் எனக்கு அளவா சிரிக்கவான்னு தெரியல, யாருமே இல்லை, தனியாக நம்ம மட்டுமே இந்த ஸ்னோவெல்லாம் கடந்து வந்து ரீச் ஆயிட்டோம். ஐயோ, இதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது கைஸ். எல்லா புகழும் உனக்கு, ப்ளஸ் இறைவனுக்கு, இவ்வளோ நாள் வேண்டிட்டு இருந்த எங்கள் அம்மாவுக்கு, எல்லாருக்கும் தான். So finally we reach Umling La Pass. We are now in nineteen thousand twenty-four feet guys. Highest motor pass, highest motorable pass in the world, Umling La. We reached. We won guys. Finally we done and dusted. Yeah! Finally Umling La Pass. We done and dusted guys. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி guys. Finally we are now in Umling La Pass. So finally Umling La டாப்பில் பத்தொம்பதாயிரத்தி இருபத்தி நாலு அடி உயரத்தில் நம்ம வண்டியில் லடாக் ஃப்ளாகை கெட்ட போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கைஸ். எவ்ரி பைக்கர்ஸ் ட்ரீம் இது. ஸோ ஃபைனலி நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம். யாரும் வரலன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி அடுத்த நம்ம வருஷம் சீக்கிரமாக வரலாம், வேண்டிக்கோங்க கடவுளை. ஸோ என் பசங்க கூட வரணும்னு நினச்சேன். இந்த ஒரு இடத்துக்கு ஆறு பேர் மூணு பைக்கில் வரணும்னு நினச்சேன், ஆனால் வர முடியல. ஃபைனலி உமிங்களால் இன்னொரு ஃப்ளாக் கட்டிட்டோம் கைஸ். கைஸ் நம்ம வந்து கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கோம். ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸில் வந்து இங்கே வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஸோ வந்து எனக்கு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் தரணும், மறந்துடாதீங்க. ஸோ நம்ம கிராக்ஸ் போட்டு நம்ம வந்து உமிங்லா பாஸ் ரீச் ஆகிட்டோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Finally we reach Umling La pass. So it's time to leave. So வாங்க கைஸ், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் ஃபோர் ஃபிஃப்டீன் ஆகுது. நம்ம வந்து உமிங்லா பாஸ்லேருந்து கிளம்புறோம். ஸோ வந்து ஃபன் பண்ணிட்டு நல்லா ஸ்னோவில் ஸோ ஜாலியாக ஃபன் பண்ணியாச்சு. ஆசை தீர நேம்லாம் எழுதி பார்த்தாச்சு. ஸோ அப்படியே கிளம்புறோம் கைஸ். செம்மையாக இருக்கு கைஸ் வியூ பாயிண்ட்டு. ஸோ நம்ம இப்போ வந்து உமிங்களாலேருந்து கிளம்புறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ், உமிங்களாலேருந்து ரிட்டர்ன் வந்துட்டுருக்கேன். சுத்தமாக முடியலை, எனர்ஜி அவ்வளோ லாஸ் ஆன மாதிரி இருக்குது. கீழே தான் போயிட்டுருக்கேன். நமக்கு இன்னும் நயமாக போகிறதுக்கு கிட்டத்தட்ட one eighty five to one ninety kilometres வரைக்கும் இருக்குது.
கைஸ் நைட்டு ரூட்டு பார்த்தீங்களா எப்படி போயிட்டுருக்கோன்னு, கஷ்டம் கைஸ். சப்பா.
உமிங்லாவோட எண்டிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பெரிய ஒரு சம்பவமே நடந்துச்சு உமிங்லாலேருந்து ரிட்டர்ன் வரப்போ. ஸோ வந்து குளிர், அதனால் மைக்கு வந்து சீக்கிரம் ஆஃப் ஆகுது. அதே மாதிரி குளிர் மைனஸில் இருந்தனால பேட்ரியுமே சீக்கிரம் ட்ரைன் ஆகுது. அதனால தான் அந்த மைக்கில் உள்ள சவுண்டு கேட்கல ஒழுங்கா. ஸோ அதே மாதிரி உமிங்லா முடிச்சுட்டு ரிட்டன் கீழே வரப்போ வந்து செம இருட்டாயிருச்சு. ஏழு மணி ஏழரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து வழியை கண்டுபிடிக்க முடியல, ஃபுல்லாக இருட்டு, மேப் வேறு இல்லை. ஸோ வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும், லெஃப்ட் சைடு போகணும். நான் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வழி மாறி போயிட்டேன். வழி மாறி அங்கேயே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சுற்றிட்டே இருக்கேன். என்னால் குளிர், உடம்பு முடியல, என்ன பண்ணதுக்கு அப்படின்னு தெரியல. ஸோ வந்து அங்கே ஒரு ஷீட்டு மாதிரி இந்த இந்த வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போயிட்டாக்கும் நைட்டு இருந்தேன். சிக்னலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் குளிர், ட்ரெஸ்ஸு நார்மலாக ஒரு ஜாக்கெட்டும் இதுவும் மட்டும் போட்டுட்டு அப்படியே போய் உள்ளே போய் இருக்கேன். என்னால் இருக்க முடியல சுத்தமாக. அப்புறம் வந்து நைட்டு ஒரு ஒரு மணிக்கு பக்கத்தில் ஒரு மேட்ச் பாக்ஸ் இருந்து அதை எடுத்து வச்சு தீ கொளுத்தி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இது பண்ணிட்டு அதில் கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிட்டு அப்படியே ஒரு ஆறரை ஆச்சு. அப்படியே கிளம்பி அங்கேருந்து போனேன். அதுக்கப்புறம் நேராக ஒரு பத் பன்னெண்டு கிலோமீட்டர் வழி மாறி போயிட்டேன். அதுக்கப்புறம் நேராக போனீங்கன்னா அங்கே ஒரு வீடு இருந்துச்சு. அங்கே கேட்டுட்டு அப்படியே நேராக ஹான்லேயில் போனேன். ஹான்லேயில் போய் ஒரு கஃபேல போயிட்டு கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிட்டு என்னால் முடியல சுத்தமாக. அதுக்கப்புறம் ஹாட் பேக் மாதிரி கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே நயமாக போகிறேன். நயமாக நம்ம ஸ்டேக்கு போகிறேன். அங்கே வந்து அவங்க இல்லை, வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. மூணு மணிக்கு ஒரு ஆளே இல்லை. நான் எப்படியா போயிட்டு தூங்கலான்னு போகிறேன். செம்ம டயர்டு, என்னால் சுத்தமாக முடியலை. அப்புறம் அங்கே போனால் ஆள் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு மூணு மணிக்கு கழிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. குளிரில் மைனஸ் டென் டு ஃபிஃப்டீன் டிகிரியில் டென்னாவது டென்னாவது இருக்கும், ஃபைவ் டு மைனஸ் டென் வரைக்கும் இருக்கும். அதில் அந்த ஒரு செட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பெட்ஷீட் ஒன்றுமே கிடையாது, அப்படியே இருக்கும், எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. எப்படியோ உயிர் தப்பி வந்தது தான் அன்னைக்கு பெருசு. ஆனால் வந்து இப்போ சேஃபாக தான் இருக்கேன். ஸோ வந்து ஒவ்வொரு விலாகாக எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நெய்மாலேருந்து கிளம்பி நேராக வந்து
நியோமாலேருந்து கிளம்பி அப்புறம் வந்து லே டு மணாலி ஹைவே தான் ஏறணும். அங்கேருந்து ஏறி அங்கேருந்து நானூறு கிலோமீட்டர் மணாலி வர்றதுக்கு அதுவுமே செம குளிர். Leh to Manali highway road வேறு லெவலு. நம்ம நேரத்துக்கு ஓப்பன் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு அது நானூறு கிலோமீட்டர். அது விளாக் எதுவுமே பண்ணல, செம குளிர், எதுவுமே பண்ண முடியல. பண்ணால் கூட டக்கு டக்குன்னு மைனஸ் ஃபைவ் டு டென் வரைக்கும் இருக்கும். போலீஸ்காரங்களாம் ஏன் போகிற அப்படின்னு கேட்டாங்க. ஸோ வந்து அதில் எடுத்திருந்தா கூட என்னால் வந்து மேனேஜ் பண்ணியிருக்க முடியாது. அந்த குளிருக்கு என்னால் வந்து கோப்ரோ கூட ஆன் பண்ண முடியாது, அந்த மாதிரி விட்ட இதில் இருந்துச்சு. போகிற வழியில் ரெண்டு மூணு பாஸ் பார்த்தேன், பர்ச்சுலா பாஸு அந்த மாதிரி ரெண்டு மூணு பாஸ் பார்த்தேன். செம்மையாக இருந்து ரோடு வந்து வேறு லெவல். லே டு மணாலி ஹைவே வந்து ஒன் ஆஃப் the best ரோடுன்னு தான் சொல்லுவேன். எல்லோரும் போய் பாருங்கள். நம்ம ரோடுக்கு ஜம்முலேருந்து கிளம்பி லே போய் கார்துங்களா உமிங்களா முடித்து மணாலி அந்த ரூட்டு லே மணாலி ஹைவே ஓடி வந்துட்டோம். யாருக்குமே அந்த ரூட்டு கிடைக்கல. எல்லோரும் ரிட்டர்ன் வரை ரிட்டர்ன் வந்து திருப்பி ஜம்மு போய் போனாங்க, ஸ்ரீநகர் போய் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நமக்கு நல்ல நேரத்துக்கு அந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படியே நான் வந்து மணாலி வந்து இப்போ வந்து சேத்தான்னு ஒரு வில்லேஜில் இருக்கேன். இது வந்து ஒரு நாலு நாளுக்குள்ள விலாகு. இங்கே வந்து என்னால் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் விலாக் பெண்டிங்கில் இருந்து அதை அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா சேத்தான்ற ஒரு வில்லேஜில் தான் இருக்கோம். ஸோ இந்த விலாகை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ ஒரு ஏதாவது ஒரு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். முந்நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு நயமால தான் பெட்ரோல் போடுவோம். அதுக்கப்புறம் உமிங் திருப்பி நயமால தான் வந்து பெட்ரோல் போட மாதிரி இருக்கும். முந்நூற்றி முப்பத்தி மூணு கிலோ முந்நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு பெட்ரோல் பம்பே இருக்காது. ஸோ வந்து உமிங்களா போகிறவங்க பிளான் பண்ணி போங்க. நான் பெட்ரோலே இல்லாமல் போனேன். அப்புறம் ஒரு இடத்துல பிளாக்ல வாங்கி போனேன். ஸோ ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சேத்தானில் இருக்கோம். இங்கே உள்ள விலாக் இனிமேல் வரும். ஸோ மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உமிங்களாலேருந்து சேத்தான் வரைக்கும் உள்ளதை வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து தமிழ் பசங்க இருக்காங்க, அவங்களோட தான் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த விலாகும் வரும் அடுத்தடுத்து. ஸோ மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த விலாகில் சந்திக்கலாம். நாலு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வாங்க அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.